அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, இந்த ஆன்மீக பயிற்சியில் முழுமையாக ஈடுபட்டு என்னுடைய ஒவ்வொரு அடிக்ஷனாக துவம்சம் பண்ணிக்கொண்டே வந்து ஆல்மோஸ்ட் என்னுடைய எல்லா ஆசைகளையும் தூக்கி எறிந்து விட்டேன். மாயா என்ற அந்த அற்புத நாலேஜை வச்சுக்கிட்டு அப்படியே எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டே இருந்தாலும் ஒன்று ரெண்டு விஷயத்துல மட்டும் இந்த நான் மாயா நாலேஜ் வேலை செய்ய மாட்டேங்குது. என்னால் அந்த இடத்துல மாயையா பார்க்க முடியல. சரி விடுங்க, ஒன்று ரெண்டு விஷயம் தானே தூக்கிக்கலாம் அப்படின்ட்டு நான் இருந்தா, இன்னும் ஏன் அந்த ரெண்டு விஷயத்த வச்சிருக்கிறது தூக்கு அப்படின்னு ஏன் சொல்றீங்க? தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தது கண்ணுக்கு தெரியலையே, அந்த அஞ்சு மார்க் எடுக்கணுமா? இப்போ எடுத்துட்டா போச்சு, கொஞ்சம் பொறுமையா தான் எடுப்போமே, இப்ப என்ன அவசரம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஏன்னா ஓரளவு சூப்பரா முன்னாடிக்கு எவ்வளவோ நம்ம தேவையில்லை இல்லை, எவ்வளவோ நல்லா இருக்கும், இப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் இருந்த வேகம் எப்பயுமே இருக்காதுங்க. நான் உண்மையிலேயே சொல்றேன், நம்ம குரூப் மெம்பர்ஸே ஆகட்டும், பிகினிங்ல அந்த கிளாஸ் கேட்ட உடனே அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேகம், ஒரு உற்சாகம், பிளஸ் அந்த ஸ்பீடு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். பட் வண்டி அதனால நிறைய அட்வான்டேஜ், என்ன சொல்றது, வாழ்க்கையில மகிழ்ச்சியை அனுபவிச்சிருப்பாங்க. முக்கியமான சில லாக்ஸ் தூக்கி அந்த அடிக்ஷன்ஸ் எல்லாம் தூக்குனதுனால பெரிய சந்தோஷத்தை எல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. ச்சே, இவ்வளவு இது பகவத்கீதைன்னா இது இல்ல பகவத்கீதை அப்படின்னு சொல்லிட்டு இது மேல சத்சங்கம் மேல ஆர்வம் அதிகமா இருக்கும். ஃபாலோ பண்றதுல பயங்கர இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வண்டி ஸ்லோ டவுன் ஆயிடும். என்னடா வண்டி இது, ஏன்டா ஆரம்பத்துல இருந்த வேகம் தெரியலையே, நான் இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல, இப்ப என்ன மெதுவா போலாமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து தொலையுது, நிறைய பேருக்கு வருது. அது வரக்கூடாது என்பதுதான் நானும் சொல்ல விரும்புறது. அதான் இத்தனை மார்க் எடுத்தது பத்தாதா, ஆசைக்கு அளவில்லையா அவங்களுக்கு, அதான் எடுத்திருக்கோம்ல போதும்ல அப்படின்னு அவங்க சொல்லலாம். But actually that is not the way. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கூட நம்ம வந்து until to reach hundred marks நம்மளுடைய அந்த எடுத்த எடுப்புல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேகம், அந்த மோட்டிவேஷன், அது எல்லாமே நூறு அடைஞ்சிற வரைக்கும் zero point zero zero one mark கம்மியா இருந்தா கூட அந்த வேகம் குறையாம இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து சக்சஸ் அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நைன்டி நைன் எடுத்த பிறகு பேக் டு ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் அதிகம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். There is no guarantee that ninety five எடுத்தவன் திருப்பி வந்து, நம்ம பொதுவாக ஸ்கூல்ஸ்ல வந்து எக்ஸாம் படிக்கிறவன் வந்து நைன்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தவன் வந்து கண்டிப்பா ஜீரோ மார்க் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு வந்து ஓரளவு நம்ம யூகிக்கலாம் இல்லையா? ஏ நைன்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தவன் எப்படிடா ஃபெயில் ஆவான், அவன்லாம் சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த ஆன்மீக எக்ஸாம் அப்படிங்கிறது இருக்கே, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டானது. இதுல நைன்டி நைன் மார்க்ஸ் எடுத்தவன் கூட அடுத்த டெஸ்ட்ல ஜீரோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்ப இந்த ஒன்னு ரெண்டு விஷயம் தானே அப்படிங்கிறது இல்ல, எல்லா விஷயத்திலையுமே முதல்ல நீ ஜெயிச்ச அந்த விஷயமே கூட ரெண்டாவது ஜெயிக்க முடியாம போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இன்ஃபேக்ட் நான் ஒண்ணு சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்னா, அந்த ஒண்ணுல லாக் இருந்துட்டாலே நீ தொண்ணூத்தஞ்சு எடுக்கலன்னு தான் அர்த்தம். நூறு எடுக்கல அப்படின்னா நீ ஃபெயில் தான். நைன்டி நைன் எடுத்தாலும் ஃபெயில் தான். இது என்னது புதுசா இருக்கு, இது என்ன வினோதமா இருக்கியா, பரீட்சை எப்படியா எக்ஸாம் போடுவாங்க, நைன்டி நைன் எடுத்தவனை பாராட்ட வேணாமா? நீ ஒன்ல லாக் ஆயிட்ட அப்படின்னாலே நீ ஃபெயில் தான். அது என்னது ஒன்னு லாக் இருந்தாலும் ஃபெயிலு. அதுதான் அந்த தீபிகா சொல்லும்போது அழகா சொன்னா, ஆஹ் எங்க அம்மாட்ட மட்டும்தான்ப்பா அடிக்ஷனு, அம்மா பேச்ச என்னால மீற முடியாது, ஆனா மத்தபடி எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. ஆனா அந்த அம்மாக்கு எல்லா அடிக்ஷனும் இருக்கும், சரியா? அப்போ அம்மாவை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு ஆரம்பிச்ச அப்படின்னா அம்மாவுடைய எல்லா அடிக்ஷனுக்கும் நீ வந்து துணை தானே போகணும். அப்போ ஆட்டோமேட்டிக்லி நீ ஜெயிச்சதெல்லாம் ஜெயிச்சதாவே கணக்கு ஆகாது. இந்த ஒண்ணுல நீ அடிக்ஷனா இருந்தாலே நீ வின் பண்ணது எல்லாமே வேஸ்ட்னு ஆயிடுதா இல்லையா? எனக்கு யாரை பத்தியும் கவலை இல்லை, எனக்கு எவன் எவன் என்ன சொன்னாலும் எனக்கு கவலையே இல்லைங்க. அந்த அம்மா சொல்லுவா, டேய் ஊர்ல யாரும் எதுவும் ஒண்ணு சொல்லிடக்கூடாது, சொன்னாங்கன்னா நான் வருத்தப்படுவேன், அதனால எல்லார்கிட்டையும் நீ நல்ல பேர் எடு அப்படின்னு அம்மா சொல்லிட்டா, சரியா? இப்ப நான் வந்து எனக்கு எதை பத்தியும் இங்க அவன் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னேன் இல்லை, எங்க போச்சு? என் அம்மாவை சாட்டிஸ்ஃபை பண்ணணுன்றதுக்காக ஊரையே சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும் இல்லப்பா. என்ற ரீதியிலே பார்க்கும்போது இந்த ஆன்மீக சப்ஜெக்ட்ல மட்டும் there is no such thing like ninety five வந்து பாஸ் அப்படின்லாம் கிடையாது. ஹண்ட்ரட் எடுத்தா மட்டும்தான் பாஸ், ஒரு மார்க் குறைஞ்சாதான் ஃபெயில் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இல்லை இப்படி புரியல அப்படின்னு சொன்னா, இந்த சினிமால எல்லாம் பார்த்திருப்பீங்க, நேர்மையான போலீஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் ஒருவர் உடனே அந்த வில்லன் கூட்டங்கள்ல இருந்து எந்த விதமான கெட்ட செயலும் பண்ண முடியாம போயிடுமா, உடனே அவன் வந்து போவான் பாஸ் கிட்ட, இந்த வில்லனோட பாஸ் இருக்கான் இல்லையா, போயிட்டு பாஸ் நம்ம வந்து எந்த வேலையுமே பண்ண முடியலப்பா, புதுசா ஒரு போலீஸ் அதிகாரி வந்திருக்காரு, ம்ஹும் ஒன்னும் பண்ண முடியல அப்படின்னா அவன் என்ன சொல்றான், டேய் அவனுக்கு என்னென்ன அடிக்ஷன் இருக்குன்னு பார்த்துட்டு தூக்குங்கடா அப்படின்னு சொல்றான். ரொம்ப ஈஸியா சொல்றான். அவன் பணத்துக்கும் மசியல பாஸ், அவன் பொண்ணுக்கும் மசியல பாஸ், தண்ணி கொடுத்து பார்த்தோம், ட்ரிங்க்ஸுக்கும் மசியல, அவனை ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது, டேய் அவனுக்கு பொண்டாட்டி புள்ள இருந்தா தூக்குங்கடா, அவ்வளவுதான்டா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சிம்பிளா சொல்லுவான். அப்ப அவனுக்கு ஒரே ஒரு அடிக்ஷன் என்ன, தன் குழந்தை, பெற்ற குழந்தையிடம் அடிக்ஷன் இருந்தா போதும், அந்த குழந்தையை கடத்தி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, வில்லன் சொல்றதெல்லாம் செய்யணும். இது நேர்மை அது மண்ணாங்கட்டியில எங்க போச்சுன்னா தெரியாது. இப்ப இவன் நைன்டி நைன் மார்க்ஸ்ன்னு சொல்ல சொல்றீங்களா? ஏங்க இவனுக்கு வந்து ட்ரிங்க்ஸ்ல பழக்கம் இல்லை, இவனுக்கு தண்ணியில மயங்கலை, இவங்க தண்ணி இவன் பணம் எவ்வளவு கொடுத்தாலும் அவன் மயங்கலை அப்படிங்கிறதுனால அவனை பாராட்ட முடியுமான்னு கொஞ்சம் சொல்லுங்க. இப்ப தன் பிள்ளைக்காக வில்லனுக்கு சொல்றதெல்லாம் கேட்டுட்டு உலகத்துக்கு அநீதி பண்ணிட்டு இருக்கான், நேர்மையை விட்டுட்டான் அப்படின்னு சொன்னா பணத்தை வாங்கி நேர்மையை விட்டவனுக்கும் இப்போ இந்த குழந்தை அடிக்ஷன்னால நேர்மையை விட்டவனுக்கும் என்னங்க பெரிய difference? We cannot find any big difference இல்லையா? அவன் அத்தனை இதுல அடிக்ஷன்ல இருந்தான், ஒண்ணுல தானே அடிக்ஷனா இருந்தான். என்ன ஒண்ணுல அடிக்ஷனா இருந்தான், அவன் அடிக்ஷனா இருந்தானே. கடைசியில வில்லன் சொன்னதெல்லாம் நீ கேட்டியா இல்லையா? நீ நேர்மை சிகாமணி அப்படிங்கிற, இப்போ நேர்மையா இருக்கக்கூடாதுன்னு சொன்னா கேட்கற இல்ல. அப்ப நேர்மை அப்படிங்கிறது எங்க போச்சு? அப்போ ஒன்ல அடிக்ஷன் இருந்தாலே நீ எல்லாத்துலயுமே ஃபெயில் ஆன மாதிரி தானே அர்த்தம். ஏன்னா அந்த ஒரு அடிக்ஷனை வச்சு எல்லாத்துலயுமே வந்து ஃபெயில் ஆன ஒரு சூழல் ஏற்படுதா இல்லையா? ஆட்டோமேட்டிக்காவே ஏற்படுதா இல்லையா? என்ற ரீதியில நீங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தினுடைய அந்த சாராம்சம் புரியும். அந்த நிறைய பேர் அந்த தப்பா தயவு செய்து புரிஞ்சுக்க வேணாம். ஏன்னா இந்த அளவுக்கு நாங்க ப்ராசஸ் பண்ணி மேல வந்துட்டோம்ல, இப்ப என்ன ஒண்ணு ரெண்டு அடிக்ஷன் தானே அப்படின்னு நீங்க அசால்ட்டா நினைக்கிறதுன்றது அந்த எக்ஸாம்பிள் அவ சொன்னான். கப்பல் கரை வரைக்கும் சேர்றது அப்படிங்கிறது உங்களுடைய எல்லா லாக்கும் ஒவ்வொன்னா எடுத்து இப்ப நீங்க வந்து கரை ஏறிட்டீங்கன்னா ஞானி ஆயிட்டீங்கன்னு அர்த்தமா? சரியா? கரை வரைக்கும் கொண்டு வந்துட்ட, கரை வரைக்கும் கொண்டு வந்துட்டு நீ கரை ஏறலைன்னா, அதான் கரை வரைக்கும் வந்துட்டோம்ல, கரை வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் கரை ஏறலைன்னா ஒரு செகண்ட் கூட ஆகாது, ஒரே ஒரு காத்து அப்படின்னா அந்த ஒரே ஒரு அடிக்ஷன் நேர நடுக்கடல்ல தான் போய் நிப்ப. இது ஞானதேவரே சொல்லியிருக்காரு, சரியா? அப்ப ஏன் அதை சொல்லணும்? We should not even give a small gap. கொஞ்சம் கூட நம்ம வந்து அடிக்ஷனுக்கு கேப் கொடுக்க கூடாது. விருப்புக்கோ சரி வெறுப்புக்கோ சரி கொஞ்சமும் கொடுக்க கூடாது. கொடுத்தா அவுட்டுங்கிற, அது டோட்டலா ஃபெயிலு. ஸோ இதை டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். It's my aim is not to discourage anybody. அவ்வளோ ப்ராசஸ் பண்ணி வந்திருக்கோம், ஒரு என்கரேஜிங்கே இல்லாம என்னது ஃபெயிலுங்கிறீங்களே அப்படின்னா that is not my motto. நான் சொல்ல வர்றது என்னன்னா, அது ஃபேக்ட், அது ட்ரூத். ஆன்மீக விஷயத்துல நீங்க ஒரு அடிக்ஷன் இருந்தாலும் ஜீரோ மார்க் எடுத்ததுக்கு சமம் என்ற ஒரு அற்புதமான புரிதல் இருந்தா மட்டும்தான் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கவே முடியும். பட் அப்கோர்ஸ் நான் ஒத்துக்கிறேன், இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அடிக்ஷன் அதிகமா இருக்கிறவன் லைஃப்ல நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அடிக்ஷன் கம்மியா இருக்கிறவன் கஷ்டம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதையும் நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு எக்கச்சக்கமான அடிக்ஷன் இருக்கு அப்படிங்கிறப்போ நான் நினைச்ச மாதிரி வாழ்க்கை போகாது, நிறைய தடவை போகாது. ஏன்னா நிறைய கண்டிஷன்ஸ் போட்டு வச்சிருக்கேன்ல, அப்ப நிறைய தடவை போகாது, அப்ப நிறைய தடவை நான் சஃபர் ஆவேன். இது இருக்கட்டும். இங்க வந்து கண்டிஷன்ஸ் கம்மி, இந்த ஒன்னு ரெண்டு தான் அப்படிங்கிறப்போ அந்த ஒன்னு ரெண்டு மிஸ் ஆகும்போது மட்டும் நான் சஃபர் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி வருது. மத்தபடி அந்த ஒன்னு ரெண்டு வரலைன்னா நல்லா தானே இருக்கேன், வண்டி நல்லா போற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற நான். இந்த ஒன்னு ரெண்டு லாக் இருக்கிறவன் கொஞ்சம் பெட்டரா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஓரளவு அவன் தேறிட்டான் இல்லையா? ஸோ நிறைய அடிக்ஷன்ஸ் இல்லாததுனால அவன் வந்து ஓரளவு பெட்டரா ஃபீல் பண்ற மாதிரி கூட இருக்கலாம். பட் அகெயின் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த ஒன்னு ரெண்டு விஷயம் உள்ள வந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே இருந்த எல்லா விஷயமும் பாழா போயிடும்.
இது வராத வரைக்கும் தான். வந்தா தெரியும், அதை வச்சு மீண்டும் நீங்க ஜீரோ ஆகக்கூடிய அந்த நிலைமை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்ற அடிப்படையில் நீங்க கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணினா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க ஜெயிக்காத வரைக்கும் நீங்க பெட்டரா ஃபீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்கோர்ஸ் நீங்க வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா ப்ராசஸஸ் என்ஜாய் பண்ணி பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ப்ராசஸ் ஸ்டாப் பண்ண வேணாம்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நீங்க வந்து கஷ்டப்படுங்க நம்ம சொன்னதே இல்லை. நீங்க படிக்கிற அந்த பயிற்சி இருக்கு இல்லையா, நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணக்கூடிய அந்த விஷயம், ஞானம், சத்சங் கேட்கறது, இம்ப்ளிமெண்ட் பண்றது, இது எல்லாமே ஆனந்தமா நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்ப வேணா நம்ம போய் அடையலாம், that doesn't matter. ஆனா ஆனந்தமா ப்ராசஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். எறும்பு ஊறுற வேகத்துல கூட நீங்க நகர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். ஆனா போகணும். நான் நல்லா ஏறிட்டேன், இன்னும் ரெண்டு படி ஏறுனா நான் வந்து இலக்கு அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற இடத்துல கூட நிப்பாட்டாதீங்கன்னு மட்டும் தான் நான் சொல்றேன். No matter how slow you are getting up, but you have to move on. Move on அப்படிங்கிறத சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஒவ்வொரு லாக் அடிச்சு துரத்துறதுல ஒரு சந்தோஷத்தோட தான் மேலே ஏறி வந்தீங்க. ஒரு ஹெவி லாக் வந்த உடனே ஸ்டாப் ஆக வேண்டாம் அப்படிங்கிற அதை கொஞ்சம் நேரம் எடுத்து கூட நீ பிரேக் பண்ணு. ஆனா பிரேக் பண்ணி தான் ஆகணுங்கிற ஃபீல் வரணும். அதுல வந்து ஒரு வேகம் இருக்கணும், ஸ்டெடினஸ் இருக்கணும். ஆஹ் போற வேண்டிய அதுக்கப்புறம் உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்க போக வேண்டிய வேகத்துல போயிட்டு ரீச் ஆயிக்கோங்க, நான் வேண்டாங்களே. Therefore the aim of this question is not get slackness in the in between the period of reaching your destination. இதுக்கு ஒரு முயல் ஆமை கதையெல்லாம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? முயல் ஆமை ரெண்டு பேரும் நான் போட்டி போட்டி யார் ஜெயிக்கலாம்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிச்சான். முயல் வந்து ரொம்ப ஃபாஸ்டா ஓடல, குடுக்குடுன்னு ஓடி போயிடுச்சு. பார்த்தா ஆமா அப்பதான் மெதுவா இப்படி டிங் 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 நடந்து வருது. அடச்சே, இவன்லாம் நமக்கு ஒரு போட்டியா அப்படின்னு நினைச்சிட்டு இவன் வர்றதுக்குள்ள ஒரு குட்டியா தூக்கமே போட்டு எந்திரிச்சிருவேன் அப்படின்னு அந்த எல்லை கோடு இங்கதான் இருக்குன்னா இந்த இடத்துல முயல் வந்து தூங்கிடுச்சு. அது பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கேன், அவன் வந்ததுக்குள்ள ஒரு குட்டி தூக்கமே போட்டு எந்திரிச்சிருவேன் அப்படின்னு. பட் நெக்ஸ்ட் அது வந்து அந்த முயல் ஆமை வந்து மெதுவாக அப்படி நடந்து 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 முயல் தூங்கிட்டே இருக்கு. இது போய் கரையை தொட்டுடுச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு விழிப்பு வந்தது அப்படின்னு ஒரு கதையை இதுல அந்த கதையில ஆக்சுவலி சாரம் என்னன்னு மட்டும் பார்ப்போம். ஸ்லோவா இருந்தாலும் ஸ்டெடியா இருந்தா அவன் தாண்டா ஜெயிப்பான். So this is the essence of the story. ஸ்டோரியினுடைய essence என்ன? Too slow and steady wins the race. நம்ம முயல் என்ன பண்ணாரு? ரொம்ப ஃபாஸ்டா போனாரு, ஸ்டெடி இல்ல, தூங்கிட்டாருல்ல. அப்போ ஃபாஸ்டா போனா பிரச்சனை இல்லை, ஃபாஸ்டா நீ போ, பட் ஸ்டெடினஸ் அங்க இல்ல. இல்ல ஸ்டெடினா என்ன? கான்ஸ்டன்டா போகணும், கண்டினியூஸா போகணும், போய்கிட்டே இருக்கணும். நீ மெதுவா போனா கூட தப்பு இல்லடா, ஆனா போய்கிட்டே இருக்கணும்டா நீ டெஸ்டினேஷனை ரீச் ஆகணும்னா. ஆனா நீ போய் நான் ஃபாஸ்டா போவேன், ஆனா ஒரு இடத்துல நி- நிப்பாட்டிடுவேன், நின்னுடுவேன் அப்படின்னு சொன்னா, how will you reach the destination? So என்ற அந்த சின்ன வயசு குழந்தை கதையை கூட நீங்க வச்சு பார்க்கும்போது, it is impossible to say that ninety nine marks வாங்கிட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு ஸ்லாக்னஸ் எடுத்தீங்கன்னா, ஒரு ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா you cannot reach the destination என்ற அடிப்படையில் பார்க்கும்போது, தயவு செய்து அது ஒரு சின்ன அடிக்ஷனை கூட நீங்க அசால்ட்டா எடுத்துக்கிட்டு விட்டுட வேணாம். ப்ராசஸ் பண்ணி துவம்சம் பண்ணி நூறு மார்க் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.